அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். இரட்டை இலை சின்னம் செட்டியார் காசல்ல என்கிற தலைப்பில் இது தொடர்பான என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். இன்று இருபத்தி ரெண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இரண்டொரு தினங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட வேண்டுமா, திரு பழனிசாமி தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து உபயோகப்படுத்தலாமா என்பதை நீதிமன்ற உத்தரவின் பேரில் தீர்மானம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் நேர்ந்திருக்கிறது. எனவேதான் இந்த தலைப்பில் என் கருத்துக்களை பதிவிடுகிறேன். ஒன்று, சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டு நீதிபதிகள் இதை நீங்கள் நாலு வாரத்திற்குள் தீர்மானிக்க வேண்டும் என்று திரு வைரமூர்த்தி போட்ட கேஸை உத்தரவு போட்டபோது மதுரை பிரான்ச் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை பிரிவு உத்தரவு போட்டபோது நான் சன் டிவியிலே அழுத்தம் திருத்தமாக சொன்னேன், இந்த உத்தரவு தவறு, இதை போட்டிருக்க கூடாது, இது பழனிசாமிக்கு பின்னடைவா என்று கேட்டார்கள். அந்த டிவியில் அப்படித்தான், அப்படிப்பட்ட கேள்விகளைத்தான் எதிர்பார்க்க வேண்டும். உலகத்தில் எது எங்கே எப்படி எப்போது நடந்தாலும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு என்று கருதுகிற டிவி தவறில்லை. ஒரு அரசியல் கட்சியை ஆதரித்து ஒரு டிவி நடத்துகிற போது அப்போதுதான் இரு அப்படித்தான் இருக்க இயலும் முடியும். நான் சொன்னேன், இது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவல்ல, தமிழக நீதித்துறைக்கு பின்னடைவு. அதிர்ந்து போனார்கள். நான் சொன்னேன், உங்களுக்கு இதில் பொறுப்பில்லை, முழு பொறுப்பும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஏதாவது ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் வருமானால் தமிழ்மணி மட்டுமே ஜெயிலுக்கு போவான், இந்த டிவிக்கும் அதற்கும் தொடர்பில்லை. அழுத்த திருத்தமாக நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இப்படி ஒரு உத்தரவு போட்டிருக்க கூடாது, இது தவறான உத்தரவு. ஏன் தவறென்றால், முன்னமேயே உச்ச நீதிமன்ற ஆணையின் கீழ் அதிமுகவினுடைய பொதுக்குழு தமிழ்மகன் உசேன் தலைமையில் கூட்டப்பட்டு அங்கே ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டு அதன் அடிப்படையிலே பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்ல, அந்த அடிப்படையிலேதான் தேர்தல் ஆணையம் கொடுத்தது. ஆனால் அவர்கள் மிக தெளிவாகவும் புத்திசாலித்தனமாகவும் நியாயமாகவும் இது இன்னொரு நீதிமன்றம் வேறு மாற்று உத்தரவு எடுக்கிற வரை, மாற்று டிசிஷன் ஜட்ஜ்மெண்ட் வழங்குகிற வரை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்திய தேர்தல் ஆணையத்திற்கே இதை திரும்ப பெறக்கூடிய மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை. இன்னொரு நீதிமன்றம் மாற்றலாம், தவறல்ல. இந்த பின்னணியிலேதான் இந்த நீதிமன்றம் போட்ட உத்தரவு தவறு என்று நான் அழுத்தம் திருத்தமாகவும் ஆழமாகவும் ஆணித்தரமாகவும் பதிலிருத்தேன். ஒன்று, இது அந்த அளவுக்கு நான் உறுதியாக பேச வேண்டுமா என்றால் இந்த நீதித்துறையால் அதில் ஒரு வழக்குரைஞராக என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் தான் எனக்கு ஒரு அடையாளம் கிடைத்தது. அந்த அடையாளம் நான் யார் என்பது வெளியே தெரிய காரணமாக இருந்த நீதித்துறையில் தவறு நடக்குமானால் அதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. அதனால் ஏற்பதாவது ஏதாவது தீங்கு ஏற்படுமானால் அதை நான் தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும் என்று உறுதியாக கருதுகிறேன். அது என் கடமை என்றும் எண்ணுகிறேன். நான் மேதகு நீதிபதிகள் நான் சொன்ன வார்த்தைகளை சரியாக சரியான பின்னணியில் எந்தவித தவறும் செய்யாமல் புரிந்து கொண்டு விட்டார்கள். அதனால்தான் அடுத்த வழக்கு அதே வைரமூர்த்தி இன்னொரு எட்டு வாரம் முடிவெடுக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள், எனக்கு சில காப்பியெல்லாம் கொடுக்க சொல்லுங்கள் என்று போட்டபோது அதே இரண்டு நீதிபதிகள் தவறு செய்தார்கள், தள்ளுபடி செய்தார்கள் மன்னிக்கவும் வழக்கை. அது மட்டும் அல்லாமல் ராம்குமார் ஆதித்தனும் கே சி பழனிசாமி அவர் வழக்குகள் போட்டு தோற்று போய்விட்டார். இப்போது அதிமுகவின் மீது வழக்கு நடத்துகிற கடமையை தன் மகனுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார். அவர் அவருடைய மகன் இவர்கள் சேர்ந்து ஒரு வழக்கு போட்டார்கள். பழனிசாமி திரும்ப திரும்ப தோற்று போய் கொண்டிருக்கிறார். எனவே அவர் பொதுச் செயலாளராக அதிமுகவுக்கு இருக்கக்கூடாது. கல்யாண வீட்டில் ஒப்பாரி வைக்கக்கூடாது. அங்கு பாட வேண்டிய ராகம் முகாரி அல்ல. பொதுச் செயலாளர் யார் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் அதிமுகவினுடைய பொதுக்குழுவுக்கும் செயற்குழுவுக்கும் இருக்கிறதே தவிர உலகின் எந்த நீதிபதியும் இதை தீர்மானிக்க இயலாது. அதனால்தான் அதையும் இது ஒரு விளம்பரத்திற்காக போடப்பட்டிருக்கிற வழக்கு என்று சொல்லி தள்ளுபடி செய்தார்கள். எனவே இன்றைய நிலைமையில் இப்படி போடப்பட்டிருக்கிற வழக்குகள், வைரமூர்த்தியினுடைய இரண்டாவது மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது அதே இரண்டு மாண்புமிகு நீதிபதிகளால். இன்னும் வேறு இரண்டு நீதிபதிகள், இவர் பழனிசாமியின், அதாவது கே சி பழனிசாமியின் மகன். யார் கே சி பழனிசாமி?
அதிமுகவுக்கு எதிராக ஒரு அதிமுக வெப்சைட் நடத்தி அவர்தான் அதிமுக என்பது போல தன்னை காட்டிக்கொண்டு அதனால் தண்டிக்கப்பட்டவர். ஐம்பதாயிரம் ரூபாய் அதற்கு ஃபைன் கட்டியவர், பெனல்டி. அவர் தன் மகனை வைத்து இப்போது இன்னொரு வழக்கு போட்டு அது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. எனவே தேர்தல் ஆணையத்தின் முன்னால் மூன்று வழக்கு தீர்ப்புகள் இருக்கின்றன. எட்டு வாரத்தில் நான்கு வாரத்தில் முடிக்க வேண்டும் என்று முதல் தீர்ப்பு. ராம்குமார் ஆதித்தனும் இவர் கே சி நரேனும் போட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. பப்ளிசிட்டி என்று அதிலும் சொல்லியிருக்கிறார்கள். அதே வைரமூர்த்தி போட்ட எட்டு வாரத்திற்கு தீர்ப்பை தள்ளி வைக்க சொல்லுங்கள், உடனே உத்தரவு போடச் சொல்லுங்கள் என்று முதல் வழக்கை போட்ட அதே வைரமூர்த்தி எட்டு வாரம் தள்ளி வைக்க சொல்லுங்கள், அவருக்கு தெரிந்து விட்டது என்ன நடக்கப் போகிறது என்று. அதனால் குறைந்தபட்சம் எட்டு வாரம் புலி வருகிறது, புலி வருகிறது, புலி வருகிறது, புலி வருகிறது என்று ஓட்டிக் கொண்டிருக்கலாம், அந்த கதகதப்பில் குளிர் காயலாம் என்று நினைத்தவர் கேட்டார். அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில் ஒரு வழக்குரைஞராக நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்ளக்கூடியதெல்லாம் இந்திய தேர்தல் ஆணையம் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வசம் இருக்கிற இரட்டை இலை தொடர்ந்து நீடிக்கும் என்பதுதான். திரு ஓ பன்னீர்செல்வம் அனாவசியமாக நான் முன்பே ஒரு பதிவு போட்டிருந்தேன், கோர்ட்டு உன்னை கேட்க வேண்டும் என்று சொன்னதும் தவறு. அப்படி கேட்டு என்ன நடக்கப் போகிறது? இவர் தனக்கு கொடு, பன்னீர்செல்வம் ஆகிய தனக்கு சின்னத்தை கொடு என்று கேட்க முடியாது. இவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். கரைவேட்டி கட்டக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, கொடியை யூஸ் பண்ணக்கூடாது என்று இரண்டு நீதிபதிகள் தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நீதிபதிகள் தீர்மானத்தை எதிர்த்து எலெக்ஷன் கமிஷன் என்கிற இந்திய தேர்தல் ஆணையம் எந்த உத்தரவும் பிறப்பிக்க இயலாது. எனவே அவர் அறிந்தோ அறியாமலோ ஓ பன்னீர்செல்வத்தை குழியை வெட்டி குப்புறத் தள்ளிவிட்டார்கள். ஒரு பதிவு நான் வெளியிட்டிருந்தேன். இந்த பின்னணியில் இப்போது நடக்கப் போவதெல்லாம் அவர்கள் என்றைக்கு உத்தரவு போட்டாலும் திரு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அந்த சின்னத்தை அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற ஹோதாவில் பதவியை பயன்படுத்தி உபயோகப்படுத்திக் கொள்ளலாம், வேட்பாளர்களை நிறுத்தலாம், சின்னம் வழங்க சொல்லி கடிதம் கொடுக்கலாம் என்று தீர்ப்பு வரப்போகிறது. எனக்கு இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. இன்னும் சில பேர் அவர்கள் எப்போதுமே உணர்வாயர்கள். அதிமுகவுக்கு எதிராக மோடி பாஜக பிரதம அமைச்சர் தேர்தல் கமிஷனிடம் சொல்லி சின்னத்தை புடுங்கப் போகிறார்.
வேலையில்லாமல் பல பேர் இருக்கிறார்கள், புரிந்து கொள்ள முடிகிறது. மூளை இல்லாமலும் இருக்கிறார்கள் அவர்கள். அப்படியெல்லாம் சொன்னார்கள். நான் தொலைக்காட்சியிலேயே இரண்டு தொலைக்காட்சியில் இப்படி பேசுவது அசிங்கம், உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று பொருள் என்று சுட்டி காட்டினேன். ஒரு லட்சம் பேர் அதை யூடியூபில் பார்த்திருக்கிறார்கள். இன்னும் யூடியூபில் இருக்கிறது. பெயர்களை நான் சொல்ல விரும்பவில்லை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, நான் ஒரு சின்ன கதை, ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சை மாவட்டத்தில் இந்த கதை ரொம்ப பாப்புலர், அதை கேட்டு ரசித்திருக்கிறேன். இந்த சூழ்நிலைக்கும் அந்த கதை பொருந்தும் என்றே நான் மிக பணிவாக கருதுகிறேன். செட்டியாரின் காசு என்கிற கதை. ஒரு கொஞ்சம் வயதான செட்டியார். இது நான் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சை மாவட்டத்தில் இதை கேள்விப்பட்ட போதே அது ஒரு ஐம்பது ஆண்டுகளாக அந்த கதை உலவி வந்தது. எனவே குறைந்தது இந்த கதைக்கு ஒரு நூறாண்டு கால ஆயுள் இருக்கிறது. நூறாண்டு காலத்திற்கு பிறகும் ரசிக்கக்கூடிய நிகழ்ச்சி இது. நடந்ததாக நம்பப்படுகிறது, யான் அறியேன். ஒரு செட்டியார் கொஞ்சம் வயதானவர் இருந்தார். தொப்பையும் தொந்தியுமாக இருந்தார். அவர் அடுத்த வீட்டு ஒரு இளைஞன், ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது, அவரோடு கொஞ்சம் நெருக்கமாக இருந்தார். ஒரு நூறு ரூபாய், செட்டியார் கொஞ்சம் வசதியானவர், நூறு ரூபாய் என்பது மிகப்பெரிய பணம், கடனாக கொடுத்திருந்தார் அடுத்த வீட்டுக்காரனுக்கு. அவ்வப்போது செட்டியார் அந்த நூறு ரூபாயை திருப்பி கேட்பார். அந்த பக்கத்து வீட்டுக்காரனும் நூறு ரூபாயை கொடுக்கிற நிலையிலும் இல்லை, கொடுக்க வேண்டாம் என்பதுதான் அவனுடைய முடிவும் கூட. அவ்வப்போது செட்டியார் கேட்பதே, செட்டியாருக்கு அடிக்கடி இந்த பக்கத்து வீட்டுக்காரனுடைய உதவி தேவைப்பட்டது. சில பல காரியங்களுக்கு கூட துணைக்கு போக இப்படியெல்லாம். அந்த பணத்தை திருப்பி வாங்கிவிட்டால் இவன் உதவி செய்ய மாட்டான் என்று புரிந்தும் தெரிந்தும் வைத்திருந்த செட்டியார், இவன் முரண்டு பிடிக்கக்கூடாது, தன்னை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக அவ்வப்போது நூறு ரூபாயை கேட்பார். ஏழு எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டதே, பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டதே, நீ கொடுக்கக்கூடாதா, எவ்வளவு நாள் தான் வைத்திருப்பாய் என்று. இது ஒரு ஸ்டாண்டர்டு கேள்வி. அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் இவர் நம்மிடம் பணத்தை திருப்பி கேட்க அல்ல, உண்மையில் நாம் அவ்வப்போது செட்டியாருக்கு உதவி செய்ய வேண்டும், ஓட ஒடியார எடுபிடி வேலைகள், அதற்குத்தான் இதை கேட்கிறார் என்று தெரியும். அவரும் ஒரு ஸ்டாண்டர்ட் பதில் வைத்திருந்தார். என்ன செட்டியார, பணம் ஓடியா போயிடும், உன் பணம் வேற என் பணம் வேணையா, அந்த பணம் என்கிட்ட இருந்தான்னா உன்கிட்ட இருந்தா என்ன செட்டியார, ரெண்டும் ஒன்று தானே. ஒரு நூறு தடவை சொல்லியிருப்பார் பத்து பன்னெண்டு பன்னிரெண்டு ஆண்டு காலத்தில். செட்டியார பணம் ஓடியா போயிடும், அந்த பணம் என்கிட்ட இருந்தான்னா உன்கிட்ட இருந்தான்னா செட்டியார, ரெண்டும் ஒன்று தானே. இந்த வார்த்தைகள் ஒரு பலமுறை சொல்லியிருப்பார். செட்டியார பணம் ஓடியா போயிடும், அந்த பணம் என்கிட்ட இருந்தா என்ன உன்கிட்ட இருந்தா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. செட்டியாரும் மகிழ்ச்சியோடு பயல் நம் கண்ட்ரோலில் இருக்கிறான் என்று எண்ணிக்கொண்டு விட்டுக்கொண்டே வந்தார். ஒரு நாள் செட்டியாருடைய மனைவி, செட்டியாருடைய மகள் ஒரு தஞ்சை மாவட்டத்திலிருந்து ஒரு வேறு பக்கத்து மாவட்டம், எனக்கு நினைவில்லை, திருமணம் செய்து கொடுக்கப்பட்டிருந்தார். தீபாவளிக்கு பஜ்ஜனம், சீடை, முறுக்கு, லட்டு, சோன் பப்படி, இப்படி பூந்தி இவையெல்லாம் செய்து அதிரசம் செட்டியார் கையிலே ஒரு தூக்கு வாளியில் போட்டு கொண்டு போய் கொடுத்து விட்டு வாருங்கள், நம் மகள் திருமணமாக இருக்கிற ஊருக்கு என்று சொல்ல, அந்த காலத்தில் பெரிய அளவுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை. ஒரு வண்டி கட்டி கொண்டு போக வேண்டும், மாட்டு வண்டி, ஒத்தை மாட்டு வண்டியிலே செட்டியார் தூக்குவாளியை எடுத்துக்கொண்டு போகிறார். அன்றைக்கும் பக்கத்து வீட்டுக்காரனை கொஞ்சம் வாயப்பா கூட என்னாரு. அவன் கொஞ்சம் தயங்கினா, அவ்வளோ தூரம் வரணுமே, ரெண்டு நாள் ஆயிடும் செட்டியாரேன்னா. செட்டியார் ஒன்று தன்னுடைய வழக்கமான அஸ்திரத்தை பிரயோகப்படுத்தினார். இணையான பத்து பன்னெண்டு வருஷமா நூறுரூவா வாங்கிக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிற, நீ எப்போ தான் கொடுப்ப எனக்குன்னாரு. அவன் வழக்கமாக சொல்லுகிற அதே பதிலை சொன்னான். செட்டியாரே, பணம் ஓடியா போயிடும், என்கிட்ட இருந்தா என்ன, உன்கிட்ட இருந்தா என்ன, ரெண்டும் ஒன்று தானே செட்டியார. சரி போலாவா. போனார்கள். ஒரு நாற் முப்பது மைல் இருபது மைல் மாட்டு வண்டி, ஒத்த மாட்டு வண்டியில் போன பிறகு இரவு வந்து விட்டது. அந்த காலத்திலெல்லாம் சரியான பாதைகள் கிடையாது, இரவில் சாலை விளக்குகள் கிடையாது. மாட்டு வண்டியிலே ஒரு சின்ன லாந்தர் விளக்கு, அவ்வளவுதான், அரிக்கேன் விளக்கு. எனவே ஆங்காங்கே ஓட்டல், ரெஸ்டாரண்ட், ஸ்டார் ஹோட்டல் எதுவும் கிடையாது. சத்திரங்கள் சில இடங்களில் இருக்கும். சத்திரங்களிலே கால் ரூபாய் என்கிற நாலனா கொடுத்தால் அங்கே மழை ஜலம் கழித்து விட்டு படுத்து கொள்ளலாம். காலையில் எழுந்து ரூம் எல்லாம் கிடையாது. ஒரு நாற்பது முப்பது பேர் அறுபது எழுபது பேர் படுத்திருப்பார்கள். நாமும் படுத்துக்கொள்ளலாம். சிறு சிறு ஒரு சிறுநீர் கழிக்க வேண்டுமா, தண்ணீர் கிணத்தடியிலிருந்து முகர்ந்து கொள்ளலாம். பல் விளக்கி விட்டு அந்த நாலனாவில் சாப்பாடும் இரவு சாப்பாடு இட்லியோ உப்புமாவோ கொடுப்பார்கள். காலையில் காசு கொடுத்தால் அதற்கு தனி சாப்பாடு ஏதாவது கொடுப்பார்கள். சாப்பிட்டு விட்டு கிள கிளம்பி விடலாம். இதை வண்டி ஓட்டிய வண்டிக்காரன், செட்டியார், இந்த கடன்காரன் மூணு பேரும் ஆளுக்கு நாலனா கொடுத்து செட்டியார் காசு தான் பல சாப்பிட்டு விட்டு படுத்து கொண்டார்கள். ஒரு விடியற் காலை ஒரு மணிக்கு மேல் இருக்கும். நல்ல செட்டியார் உறக்கத்தில் இருந்தார். அவரை இந்த பக்கத்து வீட்டுக்காரன் தட்டி எழுப்பினான். செட்டியார செட்டியார எந்திரிங்க. செட்டியார் எந்திரிச்சு உட்கார்ந்தாரு. என்னடான்னு கேட்டேன். இந்த செட்டியார, நீ அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பில்லை, எப்போ வேணாலும் கேட்பில்லை, எப்போ கே கேட்டி கேட்டல, எப்பப்போ கே கேட்டேன், இந்த நூறுரூவா வச்சுக்கோ உன் காசு, எனக்கு தூக்கம் வரல, கடைக்காரன் அதுக்கு நான் தூங்கணும்னு கொடுத்தான். செட்டியாருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு திருப்பி எப்படி மல்லாந்தார்.
என்னடா நிஜமா நூறுரூவா வந்துருச்சார் தன்னை கிள்ளி பார்த்துக்கிட்டார், தூக்கம் போயிடுச்சு. அப்பதான் செட்டியார் இன்னொரு தடவை எந்திரிச்சு உட்கார உள்ள பார்த்தார். அந்த காலத்தில் தீவட்டி கொள்ளைக்காரர்கள் என்று உண்டு. அவர்கள் அங்கே வரிசை வரிசையா படுத்திருக்காங்க, ஒரு நாற்பது ஐம்பது பேர் சத்திரத்துல திறந்த வெளி. இவருக்கு முன்னால் இருக்கிற வரிசைக்கும் முந்திய வரிசையில தீவெட்டி கொள்ளைக்காரர்கள் தூங்கி கொண்டிருப்பதையெல்லாம் தட்டி எழுப்பி யார் கையில் எவ்வளவு பணம் இருக்கிறதோ அதையெல்லாம் பிடுங்கி கொண்டிருந்தார்கள் மிரட்டி. அதை பார்த்த பக்கத்து வீட்டுக்காரன் தான் நூறு ரூபாய் கடன்காரன், ஆஹா, இந்த நூறு ரூபாயை நம்மிடம் பிடுங்கினால் நமக்கு நஷ்டம், நாம் செட்டியாரிடம் கொடுத்து விட்டால் நூறு ரூபாய் அப்பையும் அவர்கள் தீவெட்டி கொள்ளைக்காரர்கள் பிடுங்குவார்கள், ஆனால் நூறு ரூபாய் தொல்லை இன்றோடு இந்த சனியன் விட்டுவிடும், அவன் பிடுங்குகிற போது என் பணம் அல்ல, அது செட்டியாருடைய பணம் என்று கொடுத்திருக்கிறான். இதை உணர்ந்து கொண்ட செட்டியார் துடித்து போய்விட்டார். ஆனால் கேட்டார், ஏண்டா நான் எப்ப பணத்தை திருப்பி கேட்டாலும் அது என்கிட்ட இருந்தா என்ன, உன்கிட்ட இருந்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான்னு சொன்னியடா நீ, இதானாடா என்கிட்ட இருந்தாலும் உன்கிட்ட இருந்தாலும் தீவட்டி கொள்ளைக்காரன் பிடிக்குவான் தான் என்கிட்ட கொடுத்தியாடா ன்னுட்டு. அதை போல பன்னீர்செல்வம் அந்த சின்னம் தன்னிடம் இருந்தாலும் சரி, அல்லது அதிமுக கட்சியிடம் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவிடம் இல்லாமல் இருந்தாலும் தவறல்ல, அது தேர்தல் கமிஷன் எடுத்துக்கொள்ளட்டும் செட்டியாரின் காசை போல் என்று பன்னீர்செல்வம் பிரியப்படலாமே தவிர இதில் அது வெற்றி பெற வாய்ப்பில்லை. ஏனென்றால் இது செட்டியாரின் காசல்ல, இதை ஒரு கட்சிக்குத்தான் கொடுக்க முடியும். தீவட்டி கொள்ளைக்காரர்கள் சின்னத்தை பிடுங்க முடியாது. பன்னீர்செல்வத்தையும் சேர்த்துத்தான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.